புத்தகக் கண்காட்சி நான்காவது ஆண்டாக திருவள்ளூரில் சிவி நாயுடு சாலையில் தொடங்கியது. 11 நாட்கள் நடைபெறும் புத்தக கண்காட்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சிறுபான்மை துறை அமைச்சர் நாசர் ஆகிய இருவரும் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். புத்தக கண்காட்சியில் திறக்கப்பட்ட 108 அரங்கங்களை பார்வையிட்டனர். தொடங்கிய முதல் நாளே காவலர்கள், தென்னிந்திய புத்தக வெளியீட்டாளர்கள் கட்சியினர் பட்ட பாடுகளை விவரிக்கிறது இந்த காணொளி. 11 நாட்களும் நல்ல முறையில் புத்தக கண்காட்சி நடைபெற வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.
மாற்றுத்திறனாளிகள் ஒரு 20-30 பேருக்கு இது பண்ணியிருக்கோம்.
என்ன திட்டினாரு அவரு எம்எல்ஏ? ஆ? என்னத்துக்கு திட்டுனீங்க அவரு? நல்ல.
பண்ண பண்ண.
அண்ணா, அண்ணா, பின்னாடி வாங்க அண்ணா. கவரே ஆகலண்ணா நவீன.
சார், உள்ள போகாதீங்க யாரும்.
சார், இந்த பக்கம் பார்த்தா மாதிரி சார்.
சார், இந்த பக்கம். அண்ணா, அண்ணா, ரெண்டு புக் என்ன அப்படியே. Sir, sir, sir.
முன்னாடி போகலாம், கேமரா வச்சு நின்னுக்கிறீங்க.